ஹிஸ்புல்லா தாக்குதல், அயன் டோம் தொழிற்சாலை சேதம். இஸ்ரேலின் மிக பெரும் ஆயுதமான அயன் டோம் உற்பத்தி செய்யும் ரஃபேல் ஆயுத உற்பத்தி மையம் மீது செவ்வாய்க்கிழமை தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இஸ்ரேல் தனது வான் எல்லைகளை அயன் டோம் சிஸ்டம் மூலம் பாதுகாத்து வருகிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் வீசும் குறைந்த தொலைவு ராக்கெட்டுகளை இந்த அமைப்பு நடுவானில் தடுத்து நிறுத்தி வீழ்த்தி வருகிறது. இந்த அயன் டோமின் பாகங்கள் இஸ்ரேலின் ஸ்லோமி என்ற பகுதியில் உள்ள ரஃபேல் தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இங்கு டேவிட் ஸ்லிங் ஏவுகணைகள், இராணுவ வாகனங்களுக்கான டிராஃபி மற்றும் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள அயன் பீம் எனப்படும் லேசர் அடிப்படையிலான தொழில்நுட்ப கருவிகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆயுத தொழிற்சாலையை ஹிஸ்புல்லா குறிவைத்து தாக்கியதில் அந்த இடம் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஒரு அலுமினிய உற்பத்தி தொழிற்சாலையை இஸ்ரேல் தாக்கியதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹிஸ்புல்லாவை தாக்குவதாக கூறி ஊடகவியலாளர்கள் மீது குண்டு வீசியது இஸ்ரேல். இதில் லெபனான் அல் மயாதீன் தொலைக்காட்சியின் பெண் ஊடகவியலாளர் பாரா ஓமர் மற்றும் ஒளிப்பதிவு ஊடகவியலாளர் ரஃபி மாமரி ஆகியோர் கொல்லப்பட்டனர். இது எதிர்பாராத தாக்குதல் அல்ல, திட்டமிட்ட ஒன்று என தொலைக்காட்சி நிர்வாகம் மற்றும் ஊடகவியலாளர் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இதற்கு பதிலடியாகவே செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலின் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. தற்போது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நிறைவேறியுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தம் வியாழக்கிழமை முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் லெபனான் எல்லையிலும் அமைதி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.